அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பாம்பு வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்துச்சு. அந்த வழியாக போகிற மக்களை கடிக்கிறது இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்துச்சு. குழந்தைங்க, பெரியவங்க, யாராக இருந்தாலும் கொஞ்சம் கூட என்ன சொல்கிறது, பாரபட்சமே பார்க்காம எல்லாத்தையும் கடிக்கிறது, துன்புறுத்துறது இப்படியே பண்ணுச்சு. அந்த மக்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த பாம்பை எதிர்த்து அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய பாம்பு, ரொம்ப நீளமாக ரொம்ப குண்டாக இருந்துச்சு, பார்க்குறக்கே பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த ஊரில் ஒரு யோகி வராரு. மக்களெல்லாம் போய் அவர்கிட்ட வந்து, எங்கள் கிராமத்தில் ஒரு பாம்பு இருக்குதுங்க, பயமாக இருக்குது அந்த வழியாக போகிறதுக்கு, எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருது, நீங்கள் தான் ஏதோ ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த யோகி போய் பாம்புக்கிட்ட தைரியமாக பேசுகிறாரு. ஆனால் அந்த பாம்பு வந்து அந்த யோகியை எதுவுமே பண்ணல. ஏன்னா யோகிக்கு மந்திரமெல்லாம் தெரியும், அதனால் பயந்துக்குச்சு பாம்பு. யோகி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இனிமேல் மக்களை யாரையும் நீ கடிக்கக்கூடாது, அப்படி கடித்த அப்படின்னா நான் சாபம் கொடுத்துருவேன், அதனால் இனிமேல் அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு. பாம்பும் சரி இனிமேல் மக்களை நான் கடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுது. அப்புறம் யோகி கிளம்பிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக மக்கள் தைரியமாக அந்த வழியாக போனாங்க. பாம்பு எதுவுமே பண்ணாமல் அதனுடைய இடத்துல படுத்திருக்கும். படிப்படியாக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மக்கள் வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அந்த பாம்பை துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாம்பு மேலே கல் எடுத்து போடுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து யோகி திரும்ப அந்த ஊருக்கு வராரு. அந்த பாம்பை போய் பார்க்குறாரு. பாம்பு வந்து சாகிற நிலைமையில் இருக்குது. உடம்பு ஃபுல்லும் ரத்தம், காயங்கள். ஏன் உனக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோகி கேட்குறாரு. உடனே அந்த பாம்பு சொல்லுது, நீங்கள் தானே சொன்னீங்க மக்களை கடிக்க வேண்டான்னு, எல்லோரும் என்னை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னை வச்செல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அழுவுது. உடனே யோகி சொல்கிறாரு, நீ என்ன முட்டாளா, நான் உன்னை கடிக்கத்தான் வேண்டான்னு சொன்னேன், சீர வேண்டான்னு சொல்லலையே. மக்கள் உன்னை துன்புறுத்து வரான்னு தெரிஞ்சால் அட்லீஸ்ட் நீ சீறி இருக்கலாமில்ல, அவங்க பயந்துட்டு போயிருப்பாங்க, நீ அப்படியே இருக்கங்காட்டி அவங்க உன்னை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த பாம்பு எப்படி இருந்துச்சு, பயங்கரமாக திமிரு பண்ணி கோவம், தன்னுடைய பலத்தை வந்து எல்லாத்துட்டையும் காமிக்கிறது, தேவையில்லாமல் எல்லாத்தையும் கடிக்கிறது, துன்புறுத்துறதுன்னு பண்ணுச்சு. அதிகமாக கோவப்பட்டுச்சு. அதுவும் தவறு தான். செகண்ட் டைம் என்ன பண்ணுச்சுன்னா, அமைதியாகவே இருந்துக்குச்சு. எல்லோரும் கல் எடுத்து போடுறது, அதை பண்ணுறது, அப்புறம் எல்லோரும் அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு அந்த பாம்பை அடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த பாம்பு பண்ணது இரண்டுமே தவறான செயல் தான். அதிகமாக கோவப்படுறதும் தப்பு தான். அதுக்குன்னு கோவமே படாமல் ரொம்ப சகிப்புத்தன்மையோடு யார் நம்மளை என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டே இருந்தால் எல்லாம் நம்மளை ஏறி மிதிக்கத்தான் செய்வாங்க. ஸோ கோவப்பட வேண்டிய இடத்துல லைட்டாக கோவப்படணும். நம்மளை காத்துக்கொள்ள நம்ம என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அதை எடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, லைட்டான கோபமும் அவசியம்தான். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.